பாட்டில் பாட்டிலா தண்ணி குடிக்கிறீங்களா? எங்க போனாலும் தண்ணீர் பாட்டில வாங்குறீங்களா? பாட்டில் பத்தி தெரியாம விலை கொடுத்து வியாதியை வாங்காதீங்க. உஷார் மக்களே! நம்ம ஊரில் அடிக்கும் வெயிலுக்கு உணவு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, தண்ணீர் சார்ந்த ஆகாரங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டியுள்ளது. வீட்டை விட்டு வெளியே சென்றால் சற்று நேரத்திலேயே எங்கடா தண்ணி கிடைக்கும் என்று தேடும் அளவிற்கு இன்றைய சூழ்நிலை மாறிவிட்டது. அதனாலேயே வீட்டை விட்டு வெளியே செல்பவர்கள் கையோடு வாட்டர் பாட்டில் ஒன்றில் தண்ணீர் நிரப்பிக் கொண்டு சென்று விடுகின்றனர். அப்படியும் வீட்டிலிருந்து வாட்டர் பாட்டிலில் தண்ணீர் எடுத்துக் கொள்ளாமல் சென்றுவிட்டால் அருகில் உள்ள கடைகளில் தண்ணீர் பாட்டில் வாங்கி அருந்துகின்றனர். அப்படி பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் வாங்கி அருந்தும் தண்ணீர் உடலுக்கு நல்லதா கெட்டதா என்ற கேள்வி அனைவருக்கும் இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் கூட அடிக்கும் வெயிலில் தண்ணீர் கண்டிப்பாக குடிக்க வேண்டி இருப்பதால் இது போன்ற பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்களில் விற்கப்படும் தண்ணீர்களை விலை கொடுத்து வாங்கி குடிக்கும் கட்டாயத்தில் எல்லோரும் உள்ளனர். இதுபோன்று பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்கள் வாங்கும் பொழுது அந்த பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் சரியான வெப்பநிலையில் பாதுகாப்பாக வைத்திருக்கப்படுகிறதா என்று பலரும் தெரிந்து கொண்டு வாங்கி அருந்துவது உண்டு. அதிக நேரம் வெயிலில் இருக்கும் வாட்டர் பாட்டில்கள் உடலுக்கு கேடு விளைவிப்பதாகவும் அதனை அருந்தக்கூடாது என்று பலரும் கூறுகின்றனர். பிற பிளாஸ்டிக் பொருள்களை தயாரிப்பதற்கு பயன்படுத்தும் பிளாஸ்டிக் வகைகளை பயன்படுத்தியே தண்ணீர் நிரப்பும் வாட்டர் பாட்டில்களையும் தயாரிக்கின்றனர். இந்த நிலையில் நாம் வாங்கி பயன்படுத்தி வரும் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் நல்லதா கெட்டதா, அதனுடைய தரம் எப்படிப்பட்டது, அவற்றை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்பது குறித்து விரிவாக காணலாம். நாம் வாங்கி பயன்படுத்தி வரும் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்களில் அடிப்பகுதியில் முக்கோண வடிவத்தில் ஒரு குறியீடு கொடுக்கப்பட்டிருக்கும். இன்றிருக்கும் வாட்டர் பாட்டில்களில் பெருமளவு வாட்டர் பாட்டில்கள் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய வகையில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்று உங்களுக்கு தெரியுமா? நாம் வாங்கி பயன்படுத்தும் வாட்டர் பாட்டில்களின் அடிப்பகுதியில் இருக்கும் குறியீடு அது எந்த வகை பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது மற்றும் அந்த வாட்டர் பாட்டிலின் தன்மை என்ன என்பது குறித்த குறியீடுதான் முக்கோண வடிவத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. நாம் வாங்கி பயன்படுத்தும் வாட்டர் பாட்டிலின் அடிப்பகுதியில் முக்கோண குறியீட்டில் நம்பர் ஒன் பிஇடி கொடுக்கப்பட்டிருந்தால் அது ஒரு முறை மட்டுமே பயன்படுத்துவதற்கு உகந்ததாக இருக்கும் என்றும், நம்பர் த்ரீ பிவிசி என்ற குறியீட்டில் கொடுக்கப்பட்டிருந்தால் அது நச்சுத்தன்மை கொண்ட கெமிக்கல்களால் உருவாக்கப்பட்டது எனவும், நம்பர் ஃபைவ் பிபி என்ற குறியீட்டில் கொடுக்கப்பட்டிருந்தால் உணவு சார்ந்த பொருட்களை வைத்துக் கொள்ள உகந்ததாக இருக்கும் என்றும் தெரிகிறது. இந்த நிலையில் எல்லா பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்களும் மீண்டும் பயன்படுத்துவதற்கு உகந்தது அல்ல என்றும், ஒரு சில வாட்டர் பாட்டில்கள் மட்டுமே பயன்படுத்துவதற்கு தகுந்ததாக இருக்கும் என தெரிய வருகிறது. எனவே அடுத்த முறை பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்களை ரீயூஸ் செய்யும் பொழுது அதில் கொடுக்கப்பட்டிருக்கும் முக்கோண குறியீடை பார்த்து பயன்படுத்துவது நல்லது. இது போன்று பார்த்து பயன்படுத்துவதால் பல நோய்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்றும் பிளாஸ்டிக்கால் ஏற்படக்கூடிய தீமைகளையும் தடுக்க முடியும் என்றும் தெரிய வருகிறது. இனி வாட்டர் பாட்டில் பிளாஸ்டிக்கில் பயன்படுத்துபவர்கள் கண்டிப்பாக இந்த குறியீட்டை பார்த்து பயன்படுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.